நேர்மையான மரத்தொழிலாளர். ஒரு நேரம் ஒரு நேர்மையான மரத்தொழிலாளர் இருந்தார். அவர் நாள்தோறும் காட்டுக்குள் சென்று மரங்களை வெட்டிக் கொண்டு அதனை விற்று வாழ்க்கை நடத்தினார். ஒரு நாள் மரம் வெட்டிக் கொண்டிருந்த போது அவர் பயன்படுத்திய கோடாரி தற்செயலாக ஒரு ஆற்றில் விழுந்துவிட்டது. அவர் அதை பார்த்துவிட்டு, நான் என்ன செய்வேன் என்று என் மனம் உடைந்து நின்றார். அப்போது ஒரு தேவதை நீரிலிருந்து தோன்றினாள். அவள் கைப்பிடியில் தங்கக் கோடாரி இருந்தது. அவள் கேட்டாள், இது உன்னுடைய கோடாரியா என்று. மரத்தொழிலாளர் சற்றும் யோசிக்காமல் சொன்னார், இல்லை அம்மா, இது என்னுடையது இல்லை. என் கோடாரி பழைய இரும்புக் கோடாரிதான். பிறகு அவள் ஒரு வெள்ளிக் கோடாரி கொண்டு வந்தாள். இதுவுமே என் கோடாரி இல்லை என்றார் அவர் நேர்மையாக. முடிவில் தேவதை அவனுடைய உண்மையான இரும்புக் கோடாரியை நீரிலிருந்து கொண்டு வந்தாள். அவன் முகத்தில் ஒரு பெரிய சிரிப்பு. தேவதை மகிழ்ந்தாள். உன்னுடைய நேர்மையை நான் வரவேற்கிறேன். நீ கூறிய உண்மைக்காக இந்த மூன்று கோடாரியையும் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன் என்று தேவதை கூறினாள். மரத்தொழிலாளர் மிகவும் நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். நாமும் எப்போதும் நேர்மையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நேர்மை என்பது எப்போதும் வெற்றியை நமக்கு தரும்.